அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். கண்ணீரில் விவசாயிகள், நாடகமாடும் திமுக அண்ணா திமுக, டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பரிதாப நிலை, இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டின் உணவு களஞ்சியம் என்று அழைக்கப்படுகின்ற தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டோட உணவு பற்றாக்குறையை தீர்த்து வைப்பதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களில் நடைபெறுகிற விவசாயம் தான் தமிழ்நாட்டின் உணவு தேவையை தீர்மானித்து கொண்டிருக்கு. குறுவை, சம்பா, தாளடி என்று முப்போகம் விளையக்கூடிய விவசாய முறையை இந்த மாவட்டங்கள் கொண்டிருக்கின்றன. பெரும்பாலும் காவிரி நீரை நம்பி விவசாயத்தை மேற்கொண்டிருக்கின்ற இந்த டெல்டா மாவட்டங்கள் கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் என்ற பெயர்ல தமிழ்நாடு அரசு நடத்துகிற வன்முறையினால் தமிழ்நாட்டின் விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. குறிப்பா டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகள் ஒவ்வொருவரும் நெல் கொள்முதல் நிலையங்களின் வாசல்ல தாங்கள் கஷ்டப்பட்டு விளைவித்த நெல் மணிகளை கொட்டி வச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிற பரிதாபகரமான காட்சி இருக்கு பாருங்க, அது காண சகிக்காது. ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையங்கள் வாசலிலும் பல லட்சக்கணக்கான டன் நெல்மணிகள் கொட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை நீங்க டெல்டா மாவட்டத்துல பார்க்க முடியுது. அதோட மட்டும் இல்லாம இந்த பெய்து கொண்டிருக்கின்ற இந்த பெருமழையினால சாலையில கொட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற நெல்மணிகள் முளைத்து அதுவே பயிராகி வீணாகிற நிலைமை இருக்கு பாருங்க, அது இன்னும் நிலைமைய மோசமாகி இருக்குங்க. எந்த இடத்துலையும் இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் சரியா செயல்படல. டெல்டா மாவட்டங்கள் முழுக்க ஆறு லட்சத்தி ஒன்னு மூணு ஏக்கர்ல விவசாய பணிகள் நடைபெற்றுச்சுங்க. அதுல எழுபது சதவீதம் தான் அறுவடை செய்யப்பட்டிருக்கு. அந்த அறுவடை செய்யப்பட்ட எழுபது சதவீதத்துல நாற்பது சதவீதம் தான் தமிழ்நாடு அரசால் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. மிச்சம் அறுபது சதவீத நெல்மணிகளும் சாலையில கொட்டப்பட்டிருக்கு. நெல் கொள்முதல் நிலையங்கள்ல சரியா ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் சாலையில கொட்டப்பட்ட நெல் தானியங்களின் குவியலை நீங்க யார் போனாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல் இங்க இருக்கு. ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சியிலும் சரி அண்ணா திமுக ஆட்சியிலும் சரி இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை சரியா கட்டமைக்கிறது இல்லை. மாறாக சிறிய சிறிய கூடாரங்களை போட்டுக்கொண்டு அதற்கு நெல் கொள்முதல் நிலையம் என்று பேர் வைத்துக் கொண்டு காசு சம்பாதிப்பதில் தீவிரம் காட்டுகிற திராவிட ஆட்சி முறையின் சீரழிவு தான் இன்னைக்கு நடந்திருக்கிற எல்லா பாதிப்புகளுக்கும் மிக முக்கியமான காரணங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர் பங்குக்கு வந்து நாடகம் நடத்திட்டு போக உடனே போட்டிக்கு வந்துட்டாரு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இங்க அப்படி ஒரு பிரச்சனையே இல்லை, நாங்க நெல்லை ஒழுங்கா கொள்முதல் செய்து எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பிச்சு வச்சிட்டு இருக்கோங்கிறத காண்பிப்பதற்காக நாலாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை எடுத்து தஞ்சாவூர்லேருந்து திருநெல்வேலிக்கு கூட்ஸ் வண்டியில ஏற்றி அனுப்பி டாட்டா காட்டுற வேலையை உதயநிதி பார்த்தாரு. ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையங்கள் வாசல்லையும் லட்சக்கணக்கான டன் நெல் தானிய மணிகள் வீணாகி போய் கொண்டிருக்கின்ற மிக மோசமான நிலைமை தான் டெல்டா மாவட்டங்கள்ல நீடிக்குதுங்க. இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, காலம் முழுக்க கஷ்டப்பட்டு நிலத்துல வேர்வை சிந்தி உதிரத்தை சிந்தி அந்த நெல் மணிகளை விளைவித்த விவசாயிகள் தாங்கள் போட்ட முதலீட்டுக்கு திருப்பி பணம் வராம தீபாவளி பண்டிகையை கூட கொண்டாட முடியாம பரிதாபமா உட்கார்ந்திருந்தது பல இடங்கள்ல கண்ணீரை வர வைத்ததுங்க. சொல்ல போனால் டெல்டா மாவட்டங்கள்ல இந்த முறை தீபாவளி பண்டிகை என்பது சரிவர கொண்டாட முடியாத ஒரு துயரமான சூழ்நிலை தான் நிலவுனுச்சு. காரணம், விவசாயிகள் யாருக்குமே நெல் கொள்முதலுக்கான முழு பணமும் வந்து சேரல. பல இடங்கள்ல நெல்மணிகள் ஈரமா இருக்கு, இதை நாங்க கொள்முதல் செய்ய மாட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு சமயமும் அரசு அதிகாரிகள் அந்த நெல்லை கொள்முதல் செய்யாம சாலையிலேயே கொட்டி வச்சிடுறாங்க. பன்னிரண்டு பர்சன்ட் அளவுக்கு ஈரமா இருக்கிற நெல் மணிகளை மட்டும்தான் நாங்கள் கொள்முதல் செய்வோம், அதற்கு மேல இருந்தோம்னா அதை நாங்கள் கொள்முதல் செய்ய மாட்டோம்னு அரசாங்கம் ஒரு விசித்திரமான விதியை வச்சிருக்குங்க. அது எப்படி அந்த ஈரத்தை கணக்கிடுறாங்க என்பதற்கு எந்த விதமான ஆதாரபூர்வமான கருவிகளும் நம்மள்ட்ட இல்லைங்க. ஆனா எல்லா கட்சிகளும் சொல்றாங்க இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் ஈரமா இருக்கிற நெல் மணிகளை கொள்முதல் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல அரசாங்கம் இருக்கு. மத்திய அரசு சொல்லி இந்த நெல் கொள்முதல் செய்யக்கூடிய விதிமுறைகளை மாற்றி இருபத்தைந்து சதம் வரைக்கும் ஈரமா இருக்கக்கூடிய நெல் தானிய மணிகளை கொள்முதல் செய்யணும் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சிகளும் அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனால் தமிழக அரசுக்கு அதையெல்லாம் பத்தி கவலை இல்லைங்க. தமிழக அரசுக்கு எதை பத்திங்க கவலை இருக்கு? கார் ரேஸ் நடத்துறதுல கவலை இருக்கு, சினிமா விழாக்கள் நடத்துறதுல கவலை இருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட மிகவும் சமூகத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளை பற்றி சற்றும் அக்கறை இல்லாத திராவிட மாடல் அரசு விவசாயிகளின் துயர்நிலையை பத்தி கணக்கில் எடுத்துக்கொள்றதில்ல. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்றாரு, நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன்னு. நீ டெல்டாக்காரனா இருந்து என்ன புண்ணியம்னு கேட்கிறேன். இங்க பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பக்கம் நின்றிருக்கியா? இங்க நெல் கொள்முதல் நிலையத்திற்கு சரிவர ஒரு அந்த பிரச்சனைக்கு தீர்வழிகளை கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன செஞ்சிருக்கீங்க? உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரே ஒரு இடத்திற்கு வந்து பார்வையிட்டு போனா போதுமா? இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி வேற இந்த தேர்தல் நேரத்துல மட்டும்தான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு நெல்லை பார்வையிடுறேன் வயலை பார்வையிடறேன்னு வந்துட வேண்டியது. இப்படி இந்த இரண்டு திராவிட கட்சிகளால இங்க விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் இந்த நெல் கொள்முதல் நிலையத்தை சரிவர கட்டியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? எவ்வளவு விவசாய நிலம் இருக்கு, எவ்வளவு நெல் தானிய மணிகள் கொள்முதல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற அறிவோட இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் கட்டப்பட்டிருந்தா இந்த நெல்மணிகள் இன்னைக்கு தெருவுல கொட்டியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் மேட்டூருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் போய் காவிரியில தண்ணி திறந்து விடுறாரு. காரணம், விவசாயிகள் மீது இவர் பேரன்பு வச்சிருக்கிறாராம். உண்மையிலே ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்னா, இங்க டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்கள் சரிவர இயங்குதாங்கிறத கண்காணிச்சிருக்கணும். நீங்க அதிகமா ஊழல் நடக்குது அப்படின்னு நீங்க எந்த துறைன்னு நீங்க ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா அது நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நடக்கிற ஊழல் தாங்க. ஒவ்வொரு மூட்டைக்கும் அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் இன்னைக்கும் ஊழல் நடந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய மோசமான நிலைமை இங்க டெல்டா மாவட்டங்கள்ல நீடிக்குதுங்க. அங்க வேலை செய்யறவங்களும் சரி, அந்த உள்ளூர் அரசியல்வாதிகளும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு இதன் மூலமாக செல்வந்தர்களாக ஆகியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க குறிப்பா இந்த டெல்டா மாவட்டங்கள்ல நெல் கொள்முதல் நிலையங்களை கவனிச்சு பாருங்களேன், எந்த விதமான அடிப்படை வசதியும் இருக்காதுங்க. பல இடங்கள்ல தார்பாயை போட்டு தான் மூட்டை அங்க சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல மூட்டையே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப கும்பகோணம் பக்கத்துல எம்ஆர்என் மில்னு ஒரு மில் இருக்கு திருநாகேஸ்வரத்துல, அரசாங்கத்திற்கு சொந்தமான மில்லு. அதுல ரெண்டு குடோன் முழுக்க மூட்டை சாக்கு இருக்கு. அந்த சாக்கை அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க கேட்டா எங்களுக்கு சாக்கு இல்லைங்க, நெல்லை கொள்முதல் செய்ய முடியாதுங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல லாரி இல்லைங்க, நெல்லை கொள்முதல் செய்ய முடியாதுங்கிறாங்க. லாரியை வச்சு கனிம வளங்களை டன் டன்னா கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் உங்களுக்கு கடத்திட்டு போக முடியுது. ஆனால் விவசாயிகளோட அந்த நெல் மணிகளை பத்திரமா பாதுகாத்து மக்களுக்கு விநியோகம் செய்கின்ற முறை இந்த திராவிட ஆட்சி முறையில இல்லைங்க. இதிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இருக்கிறதுல மிகப்பெரிய கேடுங்கிறதே இந்த திராவிட ஆட்சி முறை தாங்க. விவசாயிகளோட துயரமான இந்த நிலைமையை அண்ணன் சீமான் கருத்துல கொண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு ஆந்திராவிலிருந்து அரிசி வாங்குது, இங்க அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு ஆந்திராவிலிருந்து அரிசி வாங்குது. ஆனால் இங்கே வீணாகி போய் கொண்டிருக்கின்ற இந்த நெல்மணிகளை குறித்து திராவிட மாடல் அரசுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை அப்படின்னு மிகச்சரியா சுட்டி காட்டியிருந்தாங்கங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு இங்கே விளைகிற நெல்மணிகளை ஒழுங்காக பாதுகாத்து அதை வந்து சுத்தம் செய்து அதை வேக வைத்து மக்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் மூலமாக ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகம் செய்தாலே இங்கே தமிழ்நாடு தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்குங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு லட்சக்கணக்கான மெட்ரிக் டன் நிலத்துல விளையிற இந்த நெல்மணிகளை அங்கேயே வீணாக்கி நெல் கொள்முதல் நிலையங்களின் வாசல்ல வச்சு அதை முற்றிலும் நாசப்படுத்தி அதை கொள்முதல் செய்ய முடியாத நிலைமைக்கு உருவாக்கி விவசாயிகளை வந்து கண்ணீர் கடலை ஆழ்த்திட்டு பிறகு ஆந்திராவிலிருந்து அரிசி வாங்குறேன், கர்நாடகாவிலிருந்து அரிசி வாங்குறேன்னு சொல்லி நாடகம் நடத்துறது இருக்கு பாருங்க. அது கேடுகட்ட திராவிட மாடல் அரசின் சீரழிவு நிலைமைங்க.
இன்னைக்கும் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள்ல நாற்பது சதவீதம் தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. மிச்சம் அறுபது சதவீத நெல்மணிகள் சாலையில கொட்டப்பட்டு வீணாகி கொண்டிருக்கிறது. அதோட மட்டும் இல்லாம இந்த வயலோரங்கள்ல கொட்டப்பட்ட நெல்மணிகள் பக்கத்துல இருக்கிற வயல்லையும் சரிஞ்சு விடுறதுனால இந்த நெல்மணிகள் வந்து அதுவும் ஒரு களை போல முளைத்து நிற்கிற மிக மோசமான நிலையில விவசாயிகள் இன்னைக்கு பரிதவிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் அடுத்து வருகிற இந்த வடகிழக்கு பருவமழை தொடர்ச்சியா வரப்போகுது. இந்த பருவமழையிலிருந்து எப்படி தங்களது விவசாய தொழிலை பாதுகாப்பது, எப்படி வந்து தங்களது நெல்மணிகளை பாதுகாப்பதுன்னு புரியாம விவசாயிகள் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க. விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு பயிர் காப்பீடு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு இந்த விவசாயம் வந்து நஞ்சு போயிடுச்சுன்னா அல்லது வீணாகி போயிடுச்சுன்னா முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் இழப்பீடு தரலாம்ங்கிற அளவுக்கு விதிமுறைகள் இருக்கு. அதற்கு வருஷம் வருஷம் ஐநூத்தி எழுபது ரூபா பிரீமியம் கட்டணும். ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் அதெல்லாம் கட்டுறது இல்லைங்க. அதோட மட்டும் இல்லாம இப்படி பிரீமியம் கட்டுகிற விவசாயிகளுக்கு கூட கிடைக்கிற அந்த இன்சூரன்ஸ் தொகை இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப சொற்பங்க. எனவே இந்த பயிர் காப்பீடு திட்டம் என்பது முறையாக வடிவமைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு உண்மையிலேயே பலன் கொடுக்கிற அளவிற்கு மாற்றப்படணுங்கிறது தான் விவசாயிகளின் கோரிக்கையா இருக்கு. அதோட மட்டும் இல்லாம இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் சரியாக அமைக்கப்பட்டு இங்கே விளைகின்ற அனைத்து நெல்மணிகளும் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல சரியாக கொள்முதல் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரணுங்கிறது தாங்க எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஒரு நாடு விவசாயிகளை கண்ணீர் கடலில் ஆழ்த்தி விட்டு திராவிட ஆட்சி முறை தான் மிகச்சிறந்த ஆட்சி முறைன்னு பீத்துக்கிட்டு அலையிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குங்க. இதற்கான விலையை திமுக வருகின்ற தேர்தலில் கொடுத்தே ஆகணும்.
இந்த அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நிலவர சீர்கேட்டினையும் திமுக அரசின் அலட்சிய போக்கினையும் கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ஒருங்கிணைந்த திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் சார்பாக வருகின்ற இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மாலை நாலு மணி அளவுல திருவாரூர் தைலம்மை திரையரங்கம் எதிர மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்குதுங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல டெல்டா மாவட்டத்தின் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தளபதிகள் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்ற இருக்கிறாங்க. தொடர்ந்து திமுக அரசு அரசு கொள்முதல் நிலையங்கள்ல காட்டி வருகிற இந்த அலட்சிய போக்கு உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணுங்கிறது தான் அனைவரின் கோரிக்கையாக இருக்குதுங்க.